Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் வசனம் நான்கு. இந்த நாற்பது வருஷமும் உன்மேலிருந்த வஸ்திரம் பழையதாக போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை பார்க்கிறோம். இந்த நாற்பது வருஷ காலமாய் உன்மேலிருந்த வஸ்திரம் அழுக்காகலை, கிழியலை, பழையதாகலை, நீ போட்டிருந்த பாதரட்சை தேயலை, உன் கால் வீங்கலை என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்ல பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளை எப்படியாக கரிசனையோடு பாதுகாத்துக் கொள்கிறார், பார்த்து கொண்டு வருகிறார் என்பதற்கு இது ஒரு மிகுந்த ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக காணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் கடந்து வருகிற பொழுது நாற்பது ஆண்டு காலமாய் அவர்கள் வனாந்தர வழியாக கானான் தேசத்துக்கு போக வேண்டியதாக இருந்தது. ஆகவே அவர்கள் வருகிற அந்த நாட்கள், அந்த வருஷங்களிலே அவர்களை ஆண்டவர் சுமந்து வந்திருக்கிறார், அல்லது தூக்கி வந்திருக்கிறார், அல்லது அவர்களுடைய ஆடைகளும் உடைகளும் பழையதாகவில்லை அல்லது அழுக்காகவில்லை. அதை மிக நேர்த்தியாக அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அவர்களை மிக அழகாக சுமந்து வந்திருக்கிறார். அதே போல் கால் வீங்கவும் இல்லை. எவ்வளோ கிலோமீட்டர் நடந்திருப்பாங்க, அவங்க கால் வீங்கவில்லை. நம்ம ட்ரெஸ் போட்டுக்கிற பொழுது காலையில் ட்ரெஸ் போட்டால் ஈவினிங்லாம் ஸ்மெல் வந்துடுது. ஆனால் அவர்கள் போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸானது, போட்டிருந்த அந்த ஆடையானது அழுக்காகவே இல்லை அல்லது பழையதாகவே இல்லை. அதே அவங்க திரும்ப திரும்ப போட்டே வந்துகிட்டே இருந்திருக்காங்க நாற்பது வருஷமாய். இதே போல் அவருடைய செப்பல், அவங்க போட்டிருந்த செப்பல் தேயலை, கால் வீங்கலை, மிக முக்கியமானது. கால் வீ இன்றைக்கி இருக்க வாகனத்தை போல் அன்றைக்கு வாகனங்கள் எதுவுமே கிடையாது. ஆகவே அவர்கள் நடந்தே வர வேண்டிய ஒரு சூழல் இருந்த காரணத்தினாலே நடந்தே வந்தார்கள். நடந்தே வந்து அவர்கள் போய் தேசத்தை சுதந்திரித்தார்கள். ஆக ஆக இடைப்பட்ட காலத்தில் அவர்களுக்கு நடந்து வருகிற பொழுது கால் வீங்கலை என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கெல்லாம் ரெண்டு மூணு கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்துட்டுன்னு சொன்னால் கால் வீங்குகிறது, வலி ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அந்த நாட்களில் அவர்கள் அப்படியாக நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சேதம் வராதபடி கர்த்தர் காத்து கொண்டார். ஒரு பிரச்சனை வராதபடி கர்த்தர் காத்து கொண்டார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பன்னிரெண்டு மாதங்களும் நாம் நடந்து வந்திருக்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம். நாம் இந்த பன்னெண்டு மாதங்கள் வழியாக உட்பிரவேசித்து நாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு இடமாய், ஒவ்வொரு மாதமாய், ஒவ்வொரு மாதமாய் கடந்து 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 வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதங்களும் நாம் சந்தித்த பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது சந்தோஷமான காரியம் இருக்கலாம், அல்லது நன்மையான காரியம் இருக்கலாம். ஆனாலும் எல்லா மாதங்களும் நாம் தாண்டி வரும்படியாய் கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் நாம் கடைசி மாதத்துக்குள்ளே வருவதற்கு தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஆகவே இந்த காரியம் நமக்கு மிகுந்த நன்மை கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆக தேவன் செய்த நன்மைகள், தேவன் பாதுகாப்பு கொடுத்தவைகள், கொடுத்த ஆடைகள், கொடுத்த பாதுகாப்பு, சரீரத்தில் பலன் வராமல் கர்த்தர் காத்து கொண்டது, இதற்கெல்லாம் நாம் ஆண்டவருக்கு நன்றிகளை சொல்ல வேண்டும். நன்றியோடு கூட நம்ம கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய நாமம் அதில் மகிமைப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ நாமம் உயர்த்தப்படும், தேவ நாமம் மகிமைக்கப்படும். ஆகவே தேவன் தன் பிள்ளைகளை தகப்பன் தன் பிள்ளை சுமக்கிறது போல, தாய் தன் பாலகனை தேற்றுவது போல அவர் சுமந்து வந்தார். ஒரு தகப்பனுக்கு தன் பிள்ளை சுமந்து போகிறது அது ஒரு வேதனையாக தெரியாது, ஒரு பாரமாக தெரியாது, அதெல்லாம் லகுவாக இருக்கும். ஏன்னா அந்த பாசம், அந்த அன்பு, அந்த அன்பு என்பது, அந்த நேசம் என்பது இந்த பாரத்தையும் அந்த வலிகளையும் அது எடுத்து போட்டு விடுகிறதாக இருக்கிறது. தேவன் அப்படித்தான் நம்மை அவர் சுமந்து வந்திருக்கிறார். அந்த பன்னிரெண்டு மாதங்களும் அவர் சுமந்து வந்திருக்கிறார், தாங்கி வந்திருக்கிறார், ஏந்தி வந்திருக்கிறார். அவர் நம்மை தப்புவித்திருக்கிறார், ஆபத்துக்கு நீக்கியிருக்கிறார், வியாதிகளுக்கு நீக்கியிருக்கிறார், பொல்லாப்புக்கு நீக்கியிருக்கிறார், அசுத்தங்களுக்கு நீக்கியிருக்கிறார். நம்மை அவர் சுகமாய், நம்மை மிக அழகாக நேர்த்தியாய் அவர் நம்மை சுமந்து வந்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே தான் உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தம்முடைய தூதர்களை கொண்டு தாங்குவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய கால் விழுந்து விடாதபடிக்கு, நம் கால் சரிந்து விடாதபடிக்கு, சாய்ந்து விடாதபடிக்கு தேவன் நம்மை சுமந்து வந்திருக்கிறார் என்பது எவ்வளவு ஒரு பெரிய அற்புதமான செய்தியாக இருக்கிறது. ஆக தேவனுக்கு நன்றி சொல்லணும். நம்மை தேவையெல்லாம் கர்த்தர் சந்தித்தார், ஆபத்து இல்லாமல் காத்தார், போஷித்தார், உடுத்துவித்தார், நன்மை செய்தார். எல்லா நிலைமைகளும் தேவ கரம் நம்மோடு கூட இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு நாளும் கைவிடாத கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறார். நாம் ஜெபித்த பொழுதும் ஜெபிக்காத பொழுதும், நாம் ஆண்டவர் நம்பின பொழுதும் நம்பாத பொழுதும், விசுவாசித்த பொழுதும் விசுவாசிக்காத பொழுதும், எல்லா நிலைமையிலும் எல்லா நேரத்திலும் அவர் நம்மோடு கூடவே இருந்து நடந்து வந்திருக்கிறார், நடத்தி வந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு நன்றி சொல்லி அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வாதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நீர் எங்களை சுமந்து வந்தீர். ஆடைகள் பழையதாகவில்லை, கால் வீங்கவில்லை, வியாதி வரவில்லை. நன்மையும் கிருபையும் எங்களை பின்தொடர்ந்து வந்த கிருபைகளுக்காய் நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்ப்பா. தொடர்ந்து புதிய வருஷத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பீராக. உங்களுடைய கிருபைக்கெல்லாம் மூடி மறைத்துக்கொள்ளும். இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.